வணக்கம் பிள்ளைகளே, இது உங்கள் தமிழ் பைபிள் கதை. இன்று நாம் அறிந்து கொள்ளப் போவது சிறுவன் சாமுவேல், தேவனின் அழைப்புக்கு பதிலளித்த சிறுவன். ஒரு காலத்தில் அன்னா என்ற ஒரு பெண் ஒரு குழந்தைக்காக ஜெபித்தாள். அவள் கூறினாள், கர்த்தாவே, நீர் எனக்கு பிள்ளை கொடுத்தால் அவனை உமக்காகவே அர்ப்பணிப்பேன். தேவன் ஜெபத்தை கேட்டார். அன்னாவுக்கு ஒரு அழகான பையன் பிறந்தார். அவள் அவனுக்கு பெயர் வைத்தாள், சாமுவேல். சாமுவேல் சிறியவனாக இருக்கும்போதே ஏலி ஆசாரியர் என்பவருடன் ஆலயத்தில் உழைத்தார். அவர் தூய்மை செய்தார், விளக்குகளை ஏற்றினார். ஆலயத்தில் தேவனுக்காக சேவை செய்தார். அவர் நல்லவன், அழகான மனதுடன் வேலை செய்தார். ஒரு இரவு சாமுவேல் தூங்கிக் கொண்டிருந்தார். ஒரு குரல் கேட்டது, சாமுவேல், சாமுவேல். அவர் எழுந்து ஓடி ஏலியிடம் சென்றார். நீ என்னை அழைத்தீர்களா? ஏலி, இல்லை, போய் தூங்குயூ. அது மூன்று முறை நடந்தது. நாலாவது முறை ஏலிக்கு புரிந்தது, தேவனே அழைக்கிறார். ஏலி சொன்னார். அவர் மீண்டும் அழைத்தால் நீ சொல்லு, கர்த்தாவே, பேசுங்கள், உங்கள் ஊழியக்காரன் கேட்கிறான். தேவன் மீண்டும் அழைத்தார், சாமுவேல், சாமுவேல். சாமுவேல் சொன்னார், கர்த்தாவே, பேசுங்கள், உங்கள் ஊழியக்காரன் கேட்கிறான். அந்த காலத்திலிருந்து சாமுவேல் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வளர்ந்தார். இஸ்ரவேலருக்குள் தேவனின் வார்த்தையை பகிர்ந்தார். அவரை எல்லோரும் மதித்தார்கள். பிள்ளைகளே, நாமும் சாமுவேலைப் போல் தேவனின் குரலை கேட்போம். நம்மை அவர் பயன்படுத்த தயாராக இருப்போம். நாம் கூறுவோம், கர்த்தாவே, பேசுங்கள், உங்கள் பிள்ளைகள் கேட்கிறோம். உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் பேச விரும்புகிறார். நீங்கள் அவரை கேட்பீர்களா? இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.